பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மிக்சிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மிக்சியை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம சட்னிலாம் அரைச்சோம் அப்படின்னா ஜஸ்ட் சும்மா வந்து வாஷ் பண்ணி வச்சிருவோம். அந்த மாதிரி வைக்காம மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம மிக்சி எப்போவுமே பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்குங்க. இந்த மிக்சியை க்ளீன் பண்ணுறதுக்கு லெமன் தோல், ரைஸ் இந்த ரெண்டு பொருள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு பொருளை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த மிக்சி பிளேடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு மிக்சி பிளேட் வந்து ரொம்ப ஸ்லோவாக ரொட்டேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே இந்த டிப்ஸை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லைங்களா லெமன் தோலும் ரைஸும், அதை வந்து கீழே கொட்டிடாதீங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம நார்மலாக வீட்டில் பாத்திரம் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூஜை பாத்திரங்கள் வாஷ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சோப் பவுடரோ இல்லை வந்து நீங்கள் லிக்விட் ஆட் பண்ண போறீங்க அப்படின்னா லிக்விடோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பவுடரை அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னா பழைய பாத்திரம் கூட புதுசு மாதிரி மாறிடுங்க. ஸோ நீங்கள் பூஜை பாத்திரங்களாக இருக்கட்டும், நார்மலாக நம்ம வீட்டில் வாஷ் பண்ணுற பாத்திரங்களாக இருக்கட்டும், இந்த பவுடரை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை யூஸ் பண்ணி தான் இந்த மிக்சியுடைய அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். தனியாக வந்து ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, கையிலேயே தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பிரைட்டாக கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிளேடுமே நல்லாவே ஃபாஸ்ட்டாக சுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. பேக் சைட்லையும் பாருங்க, உள்ள இருந்த எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு நம்மளுக்கு லெமனுடைய அந்த தோல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் ஜூஸ் போடுறீங்க, இல்லை லெமன் ரைஸ் செய்றீங்க அப்படின்னா அந்த லெமனுடைய ஜூஸ் மட்டும் இல்லைங்க, அந்த தோலையுமே நம்ம தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணிக்கலாம்.